சம்பா ரவை என்றாலே நம்மைல் மார்க் தான். நூறு சதவீதம் ரசாயனமற்றது. இந்திய உணவு பாதுகாப்புத்துறை தரச்சான்று பெற்றது.
ஏப்ரல் முப்பதாம் தேதி வரை சட்டமன்ற கூட்டத்தொடர் நடைபெறும் என சபாநாயகர் அப்பாவு தெரிவித்துள்ளார். சென்னை தலைமைச் செயலகத்தில் அலுவல் ஆய்வுக் கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர் இந்த தகவலை வெளியிட்டார். மேலும் அதிமுக கொண்டு வந்துள்ள நம்பிக்கையில்லா தீர்மானம் குறித்து திங்கட்கிழமை விவாதிக்கப்படும் என்றும் சபாநாயகர் அப்பாவு கூறியுள்ளார்.
மாவட்ட தலைநகரங்களில் மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி உண்ணாவிரத போராட்டம் நடத்தவுள்ளதாக ஜாக்டோஜியோ அமைப்பினர் அறிவித்துள்ளனர். தமிழக நிதிநிலை அறிக்கை வெளியானதை அடுத்து சென்னை திருவல்லிக்கேணியில் உள்ள தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க அலுவலக கட்டடத்தில் ஜாக்டோஜியோ மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய அவர்கள், பட்ஜெட்டில் எதிர்பார்த்த அறிவிப்புகள் இல்லாதது ஏமாற்றத்தை கொடுப்பதாக தெரிவித்தனர். எனவே கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி வரும் இருபத்தி மூன்றில் மாவட்ட தலைநகரங்களில் உண்ணாவிரத போராட்டம் நடத்தப்பட உள்ளதாக அறிவித்தனர்.
சம்பா ரவை என்றாலே நம்மைல் மார்க் தான். நூறு சதவீதம் ரசாயனமற்றது. இந்திய உணவு பாதுகாப்புத்துறை தரச்சான்று பெற்றது.